ஹரே கிருஷ்ணா. பாவங்களும் அதற்கான தண்டனைகளும் பாகம் 4 பதம் 17. பரமபுருஷ பகவானின் ஏற்பாட்டின் பேரிலேயே இழிந்த உயிர்களான மூட்டை பூச்சிகளும் கொசுக்களும் மனிதன் மற்றும் விலங்கின் இரத்தத்தினை உறிஞ்சி வாழ்கின்றன. இவ்விழிந்த பூச்சிகளுக்கு தாம் மனிதனை கடிப்பதனால் அவன் வேதனை அடைகிறான் என்பது தெரியாது. ஆயினும் முதல் தர மனிதர்களான அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், அறிவு வளர்ச்சி பெற்றவர்கள் அதனால் கொல்லப்படுவது எத்தனை துன்பமானது என்பதை அவர்கள் நன்கறிவர். பகுத்தறிவு உள்ள ஒரு மனிதன் எவ்வித பேதமுமற்று இழிந்த ஜந்துக்களை கொன்றாலோ அல்லது துன்புறுத்தினாலோ அவன் நிச்சயம் பாவம் செய்தவனே ஆவான். பரமபுருஷ பகவான் அவனை அந்த கூபம் என்னும் நரகத்தில் தள்ளுவதன் மூலம் தண்டிக்கிறார். அங்கே அவன் அவனால் முன்பு துன்புறுத்தப்பட்ட பறவைகள், ஈக்கள் போன்றவற்றினால் தாக்கப்படுகிறான். அவை அவனை எல்லா பக்கங்களிலும் தாக்கி அவன் நித்திரை சுகத்தினை திருடிக் கொள்கின்றன. ஓய்வில்லாத காரணத்தினால் அவன் இருளில் தொடர்ந்து இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறு அந்த கூபத்தில் அவன் அனுபவிக்கும் துன்பமானது இழிந்த பூச்சிகள் அனுபவிக்கும் துன்பம் போன்றதாகும். பதம் 18. ஒரு மனிதன் தான் பெற்ற உணவினை விருந்தினர்களுக்கோ முதியவர்களுக்கோ குழந்தைகளுக்கோ பகிர்ந்து கொடுக்காமல் தான் மட்டும் உண்டான் என்றாலும், அவன் அதனை ஐவகை வேள்விகளை செய்யாமல் உண்டான் என்றாலும் அவன் ஒரு காக்கையினை விட சிறந்தவனாகிவிட மாட்டான். அவன் மரித்த பிறகு மிகவும் வெறுக்கத்தக்க கிருமி போஜனம் என்னும் நரகத்தில் இடப்படுகின்றான். இந்நரகத்தில் 1,00,000 யோஜனங்கள், அதாவது 8,00,000 மைல்கள் அகலமுடைய கிருமிகள் நிறைந்த குளம் ஒன்றிருக்கின்றது. அவன் இக்குளத்தில் ஒரு கிருமியாகி பிற கிருமிகளை உண்ணச் செய்கிறான். பிற கிருமிகள் உண்ணக் கொடுப்பதையும் உண்கிறான். அவன் தன் செயலுக்கு தன் மரணத்திற்கு முன்பு கழுவாய் தேடிக்கொள்ளவில்லை என்றால் அவன் கிருமி போஜன நரகத்தில் உள்ள குளத்தில் அது எத்தனை யோஜனம் அகலமுடையதாக இருக்கின்றதோ அத்துணை ஆண்டுகள் இருந்து துன்புறுவான். பதம் 19. அன்பார்ந்த மன்னனே, நெருக்கடி நிலை இன்றி ஒருவர் ஓர் அந்தணனிடம் அல்லது பிறரிடம் அவனது இரத்தினங்கள், பொன் போன்றவற்றை திருடினான் என்றால் அவன் சந்தம்சம் என்னும் நரகத்தில் இடப்படுகின்றான். அங்கே அவனது உடல் சதை தீயில் வாட்டப்பட்டு சூடேறி சிவந்திருக்கும் இரும்பு குண்டுகள் மற்றும் பற்றக்குரடினால் துண்டு துண்டாக கிழிக்கப்படுகிறது. இவ்வாறு அவனது உடல் முழுவதும் சிதைக்கப்படுகிறது. பதம் 20. ஓர் ஆண் அல்லது பெண் பொருந்தாத எதிர்பாலினரிடம் பாலியல் உறவு கொண்டால் அவர்கள் மரித்த பிறகு யமதூதர்களால் தத்சூரமி என்னும் நரகத்தில் தள்ளப்படுகின்றனர். அங்கே அந்த ஆணும் பெண்ணும் சாட்டையினால் அடித்து துன்புறுத்தப்படுகின்றனர். அந்த ஆண் இரும்பினால் செய்த நெருப்பில் போட்டு சிவந்து சூடேறி இருக்கும் பெண் பொம்மையினை பலவந்தமாக தழுவச் செய்யப்படுகின்றான். அதேபோல் அப்பெண் ஒரு ஆண் பொம்மையினை பலவந்தமாக தழுவச் செய்யப்படுகின்றாள். இதுதான் கூடா பாலுறவிற்கும் கொடுக்கப்படும் தண்டனையாகும். பதம் 21. ஒருவன் எந்தவித வித்தியாசமுமின்றி உடலுறவு கொள்பவன், அது மிருகத்தோடாயினும் சரி, அவன் மரணமடைந்த பின்னர் வஜ்ரகண்டக சால்மலி என்னும் நரகத்தில் தள்ளப்படுகின்றான். இந்த நரகத்தில் வஜ்ராயுதங்களைப் போல் முட்கள் உடைய ஓர் இலவ மரம் இருக்கின்றது. யமதூதர்கள் அவனை பலவந்தமாக அந்த மரத்தில் கழுவேற்றுகின்றனர். அப்போது அவன் உடல் அம்முட்களினால் சின்னாபின்னமாக கிழிக்கப்படுகிறது. பதம் 22. ஒரு பொறுப்புள்ள குடும்பத்தில் பிறந்தவன் சத்திரியன். அரசகுலம் அல்லது அரசு பணியாளர் அவனுக்குரிய சமய நெறிக்கேற்ப குறிப்பிடப்பட்டிருக்கும் கடமைகளை புறக்கணித்தான் என்றால் அவன் மிகவும் இழிந்தவனாகி மரண வேளையில் வைதரணி என்னும் நரகத்தில் உள்ள ஆற்றில் வீழ்கிறான். அகழியினால் சூழப்பட்டிருக்கும் இந்நரகமானது கொடிய நீர்வாழ் விலங்குகளை உடையதாகும். வைதரணி ஆற்றில் ஒரு பாவி தூக்கி எறியப்பட்டான் என்றால் அதிலிருக்கும் நீர்வாழ் விலங்குகள் உடனே அவனை தின்னத் தொடங்கும். அவனது கொடிய பாவ வாழ்க்கை காரணமாக அவனால் அவன் உடலை பிரிய முடியாது. அவன் தொடர்ந்து தனது பாவச் செயல்களை எண்ணிக்கொண்டு மலமும் மூத்திரமும் சீழும் உதிரமும் மயிரும் நகமும் சதையும் மச்சையும் கொழுப்பும் நிறைந்திருக்கும் அந்த ஆற்றில் கிடப்பான். பதம் 23. இழிந்த சூத்திர குலத்தில் பிறந்த பெண்ணின் கணவர்கள் மிருகங்களைப் போன்றே வாழ்கின்றனர். அதனால் அவர்களிடம் நன்னடத்தையோ சுத்தமோ அல்லது ஒழுங்குமுறை வாழ்க்கையோ இருப்பதில்லை. மரணத்திற்கு பிறகு இம்மனிதர்கள் பூயோதம் என்னும் நரகத்தில் தூக்கி எறியப்படுகின்றனர். அங்கே இவர்கள் சீழும் மலமும் மூத்திரமும் சளியும் நிறைந்த கடலினுள் வைக்கப்படுகின்றனர். தம்மை திருத்திக் கொள்ளாத சூத்திரர்களை அக்கடலினுள் தூக்கி எறிந்து அருவருக்கத்தக்க இவற்றை உண்ணுமாறு பலவந்தப்படுத்துவர். பதம் 24. இப்பிறப்பில் அந்தண சத்திரிய வைசியர் எனும் உயர்குலத்தில் பிறந்தவன் தனது நாய், கோவேறு கழுதை அல்லது கழுதை போன்றவற்றுடன் காட்டிற்கு சென்று மிருகங்களை வேட்டையாடி கொன்றான் என்றால் அவன் மரித்த பிறகு பிராணரோதம் என்னும் நரகத்தில் வைக்கப்படுகிறான். அங்கே அவனை யமதூதர்கள் தங்களது குறிக்கு இலக்காக்கி தமது அம்புகளினால் கிழித்தெறிகின்றனர். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் பதம் 25 வாசிக்கப்படும். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.